மரண அறிவித்தல். யாழ் அனலைத்தீவு நான்காம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் கம்பஹா நீர்கொழும்பு தழும்பத்தையை வாழ்விடமாகவும் கொண்ட நடராசா கமலம் இருபத்தி ஒன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமையன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான கந்தையா செல்லம்மா தம்பதிகளின் மகளும் காலம் சென்றவர்களான சின்னத்தம்பி தங்கமுத்து செல்லம்மா தம்பதிகளின் அன்பு மருமகளும் காலம் சென்ற சின்னத்தம்பி நடராசா அவர்களின் மனைவியும் ருக்குமணி தேவி, சரோஜினி தேவி, நந்தகுமார், அருள்தேவி, கலாதேவி, சிவகுமார், நிர்மலா தேவி, ஜெகதேவி, காலம் சென்ற மோகன ஆகியோரின் பாசமிகு தாயாரும் அம்பிகை பாகன், கேதீஸ்வரன், பராசக்தி, ஆறுமுகதாஸ், அருள்தாசன், தமிழ்மதி, புகணேசன், ஸ்ரீகரன் ஆகியோரின் அன்பு மாமியாரும் பாக்கியம், வைத்தியலிங்கம், காலம் சென்ற மகாலிங்கம் மற்றும் ராசம்மா, ராசலிங்கம் ஆகியோரின் பாசமிகு சகோதரியும் காலம் சென்ற தனிநாயகம், ஜெகதாம்பிகை, காலம் சென்றவர்களான மங்களேஸ்வரி, ராசதுரை மற்றும் தனலட்சுமி ஆகியோரின் பாசமிகு மைத்துனியும் லட்சுமி, காலம் சென்றவர்களான பவானி, சபாரட்னம் மற்றும் திலகவதி, காலம் சென்ற சண்முகலிங்கம் மற்றும் சிவலிங்கம், பாக்கியலட்சுமி ஆகியோரின் மைத்துனியும் காலம் சென்றவர்களான பாலசுப்பிரமணியம், பரமலிங்கம் மற்றும் நீலா புஷ்பம், காலம் சென்ற பிரேமாவதி மற்றும் கணபதி பிள்ளை, ராசமலர், குலசிங்கம் ஆகியோரின் பாசமிகு உடன்பிறவா சகோதரியும் அனுஷன், அம்ருதா, அனுஷா, தனுஷிகா, அரிகரன், தனுஷன், அனிரா, தருஷா, கபிலன், ஜோஜிஷ், சாமிகா, கோபிகா, பர்மித், சஹானா, செயோன், துஷானி, துஷாந்த், வர்ஷிகா, சாம்பவி, ஐஸ்வர்யா, துவாரகாந்த், ராகவி, ஸ்ரீகவி ஆகியோரின் பாசமிகு பேத்தியும் காசி, லெவான், லாரிஷா, ஜோர்டான், லைலா ஆகியோரின் பாசமிகு பூட்டியுமாவார். அன்னாரின் இறுதிக்கிரியை இருபத்தி ஆறு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமையன்று முன்னூற்று அறுபத்தி இரண்டின் கீழ் எண்பத்தி இரண்டு இண்டசீட் வத்தகட்டுவ நீர்கொழும்பு என்னும் முகவரியில் அமைந்துள்ள அன்னாரின் இல்லத்தில் பார்வைக்கு வைக்கப்பட்டு இருபத்தி ஏழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமையன்று நான்கு முப்பது மணியளவில் பூதவுடல் தகனம் செய்யப்படும். இவ்வறிவித்தலை பிஹைண்ட் மீயூடாக உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். தொடர்புகளுக்கு மருமகன் ஸ்ரீகரன் பூஜ்ஜியம் எழுபத்தி ஏழு பத்து நாற்பத்தி மூன்று எண்பத்தி மூன்று எட்டு. மரண அறிவித்தல் கேட்டீர்கள்.